ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவில் நேற்று நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நார்த்தன் லைட்னு சொல்லக்கூடிய பிங்க் கலர் ஸ்கை வந்து தெரிஞ்சுதுங்க. இதுக்கு இன்னொரு நேம் அரோரா லைட்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கை ஏன் பிங்க் கலரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் கிட்ட இருந்து வர வேவ்ஸ் அந்த சூரிய புயல் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய புயல் டைமில் சூரியன்லேருந்து வர வேவ்ஸ் வந்து எர்த்தை வந்து ரீச் பண்ணும்போது இந்த மாதிரி பிங்க் கலரில் மாறும்னு சொல்கிறாங்க. இது வெறும் பிங்க் கலரில் மட்டும் இருக்கிறது கிடையாதுங்க, க்ரீன் கலர்லேயும் இருக்கும்னு போட்டிருக்காங்க. இது இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா லடாக் போன்ற பகுதிகளில் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பிங்க் கலர் ஸ்கை பார்த்துருக்கிறதா போட்டிருக்காங்க. லடாக்கில் இந்த மாதிரி northern light pink colour sky யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது அமெரிக்கா மட்டும் இல்லைங்க, கனடாலையும் வந்து நிறைய ஸ்டேட்ஸில் வந்து இந்த மாதிரி நார்த்தன் லைட்டை வந்து நேற்று பார்த்ததா நிறைய பேர் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பிங்க் கலர் ஸ்கையை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது ஒரு ஷார்ட் வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேங்க. மறக்காமல் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.